Hello AVFA, so நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஸோ ஆல்ரெடி உங்களுக்கு தமிழில் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும், இந்த TTF and Aziz 2 நாளைக்கு முன்னாடி ஆந்திராவில் இருக்க திருப்பதி கோவிலுக்கு போயிட்டு ஸோ அங்கே பண்ண ஒரு சின்ன சம்பவத்தை தான் பார்க்க போகிறோம். அங்கே போயிட்டு கூண்டில் எல்லாம் உக்காந்துட்டு இருப்பாங்க, சாமியை பார்க்கறதுக்கு வெயிட் பண்ணியிருப்பாங்க. அவங்கள வந்துட்டு கடுப்பேற்றுற விதமாக வந்துட்டு அஜீஸும் சரி TTF வாசனும் சரி அந்த உள்ளே வேலை செய்கிறவங்கள மாதிரியே உள்ளே போயிட்டு கோவிந்தா கோவிந்தான்னு கத்திட்டு அவங்கள ஹைப் ஏற்றி விட்டுட்டு ஓடி வருவாங்க. ஆக்சுவலாக என்ன நடக்கும்னா, அவங்க கூண்டில் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அதாவது சாமியை பார்க்கறதுக்கு ஒரு 8 hours 7 hours wait பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்கள வந்து அந்த மாதிரி பண்ணி விட்டணும், ஓகே கதவு திறக்கிற மாதிரி பொய்யான ஒரு விஷயத்த பண்ணும்போது அவங்க என்ன நினச்சிருப்பாங்கன்னா, ஓகே சாமியை பார்க்கறதுக்கு நமக்கு டைம் ஆகிடுச்சு, ஸோ நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு நினச்சி தான் இருப்பாங்க. பட் ஆனால் இவங்க பண்ண ஒரு சில்லித்தனமான ஒரு விஷயத்தினால அவங்க இருந்த மக்கள் ஏமாற்றம் தான் அடைஞ்சாங்க. ஸோ இவங்க வந்து தமிழ்நாட்டு காவல்துறை மட்டும் இல்லை, ஆந்திராலையும் போயிட்டு அவங்களோட வேலையை காமிச்சிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதெல்லாம் பார்க்கும்போது செம்ம கடுப்பாகுதுங்க மக்களே. ஓகே, எனிவே எது நடந்தாலும் அது அவங்க பண்ணுற ஒரு விஷயம்தான். அண்ட் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டனை ஆலில் போட்டுங்க.